அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கான சூரிய பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். கடந்த காலகட்டங்கள்ல மேஷ ராசியில உச்சபலம் பெற்ற சூரிய பகவான் வரும் 14/5/2024 அன்னைக்கு ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாக இருக்கார். அங்க கிட்டத்தட்ட 32 நாட்களுக்கு சஞ்சாரம் செய்ய போறார். திரும்பவும் 14/6/2024 அன்னைக்கு ரிஷபமனையிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுனமனையில சஞ்சாரம் செய்ய போறார். இந்த 32 நாட்களும் ரிஷபமனையிலிருந்து உங்க ராசிக்கு சூரிய பகவான் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோஹிணி 1, 2, 3, 4 பாதங்கள், மிருகசிரிஷம் 1, 2 பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல உங்க 12ஆம் இடமான விரயமோட்ச ஸ்தானத்துல உச்ச சூரியனா இருந்து சில தொந்தரவுகளை உங்களுக்கு suriyan கொடுத்திருப்பார். ஏன்னா சுகஸ்தானாதிபதி 12ல மறைஞ்சிருந்தார். இன்னொன்னு சனி பகவானும் 10ஆம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய 3ஆம் பார்வையா சூரியனை பார்த்தார். சனி பார்வை படும் இடம் கெடும். ஏற்கனவே சனியும் சூரியனும் ஒருவருக்கொருவர் பகை கிரகங்கள். அப்போ சனியுடைய பார்வை பட்டது. இன்னொன்னு 12ல சுகஸ்தானாதிபதி மறைஞ்சிருந்தார். நிச்சயமா கடந்த காலகட்டங்கள்ல என்னதான் உச்சமடைஞ்சிருந்தாலுமே சூரியனால உங்களுக்கு தொந்தரவுகள் தான் அதிகம் வந்திருக்கும். குறிப்பா ஒரு சிலருக்கு தாயோட கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் வந்திருக்கலாம். நிறைய பேருக்கு உங்க தாய்க்கு உடல்நல தொந்தரவுகள் பாடாப்படுத்திருக்கலாம். நிலம், பூமி, மனை, வண்டி வாகனங்கள்ல தொந்தரவுகள் கொடுத்திருக்கலாம். ஒரு சிலருக்கு வீடு கட்டுறதுல தடங்கல்கள் இருந்திருக்கலாம். என்னதான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலுமே கையில ஒரு ரூபாய் கூட தங்காது. எப்படி போகுதுன்னே தெரியாம ஒரு சிலர் புலம்பி இருப்பீங்க. சேர்க்கணும்னு நினைச்சாலும் சேர்க்க முடியாம ஏதாவது ஒரு வகையில விரய செலவுகள் கடந்த காலகட்டங்கள்ல ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துட்டே இருந்திருக்கும். ஒளி பொருந்திய கிரகமான கம்பீர கிரகமான சூரிய பகவான், நவக்கிரக நாயகனான சூரிய பகவான் உங்க ராசியிலேயே வந்தமரும் காரணத்தினால இந்த காலகட்டத்துல ஒரு கம்பீரத்தன்மை உங்களுக்குள்ளேயே அதிகரிக்கும். உயர் பதவியை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது. நிறைய ரிஷபராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல பதவி உயர்வு பெறுவீங்க. நீண்ட காலமா எதிர்பார்த்துட்டு இருந்த பதவி உயர்வு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்ல மிகப்பெரிய முன்னேற்றம், புதிய வாய்ப்புகளெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களை தேடி வரும். ஒரு சிலருக்கு திடீர்னு அரசியல் ஆர்வம் பிறக்கும். அரசியல்ல நுழையக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். கூடவே முன்கோபமும் கொஞ்சம் அதிகமாவே வரும். முடிஞ்ச வரைக்கும் கோபத்தை இந்த காலகட்டத்துல குறைச்சிக்க பாருங்க.
உஷ்ண தேகம் இருக்கும். உடல் உஷ்ணம் சம்பந்தமான உபாதைகள் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல வரலாம். ஏற்கனவே வெயில் ரொம்ப ஜாஸ்தியாவே இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் உடம்ப கொஞ்சம் குளிர்ச்சியா வச்சுக்க பாருங்க. நிறைய தண்ணி குடிங்க. உஷ்ணமான உணவுப் பொருட்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்க பாருங்க. ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது குட்டி குட்டி இந்த காலகட்டத்துல வந்து போகலாம். ஆனா பெரிய அளவுல தொந்தரவுகள் எதுவும் இருக்காது, கவலைப்பட வேண்டாம். நல்ல பிரகாசமான தோற்றம், குடும்ப வளர்ச்சி மிகப்பெரிய சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த காலகட்டத்துல குடும்பத்துக்கு நல்ல பெயர் கிடைக்கும். உங்களுடைய திறமைகள் இந்த காலகட்டத்துல வெளிப்படும். உங்க திறமைகள் அங்கீகரிக்கப்படும். உங்க திறமைகளுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். சமுதாயத்துல வெளியிடத்துல உங்க பெயரும் புகழும் மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் இந்த காலகட்டத்துல கூடும். நல்ல ஆளுமை திறன் உங்களுக்கு இருக்கும். உங்க பேச்சுல அதிகார தோரணை இருக்கும். நிர்வாக திறன் சிறப்பா இருக்கும். பெரியவங்க கிட்ட மதிப்பும் மரியாதையோட நடந்துப்பீங்க. பெரியவங்களுடைய நட்பு ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். ஆன்மீகவாதிகளுடைய குருமார்களுடைய ஆசிர்வாதங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். சிவ வழிபாடு செய்யக்கூடிய ஆர்வம் நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும். அதீத சிவபக்தி, சிவனை வழிபடணுங்கிற ஆர்வம் நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல பிறக்கும். தேடி தேடி சிவாலயத்தை தேடி தேடி வழிபடக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல ஒரு சில ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். மலை சார்ந்த பகுதியை ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல விரும்புவாங்க. மலை சார்ந்த பகுதிகளுக்கு சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். ஒரு சிலர் மலை கோவில்களுக்கு, மலை சார்ந்த இடங்களுக்கு சென்று வருவீங்க. ஆன்மீக நாட்டம் அதீதமா அதிகரிக்கும் இந்த காலகட்டத்துல. சுகமான வாழ்வு அமையும், புகழான வாழ்க்கை அமையும். இயற்கை வழிபாட்டில் ஒரு சிலருக்கு மனம் ஈடுபடும். தீப வழிபாடு டெய்லி காலையில எழுந்த உடனேயே சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சூரிய பகவானை வணங்கி பாருங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம் அடையிறத கண்கூடா பாப்பீங்க. இங்க உங்க ராசியிலேயே குருவும் சேர்ந்து இருக்கார். அப்போ நிறைய பேருக்கு அரசியல்வாதியுடைய தொடர்பு, அரசியல்வாதியுடைய நட்பெல்லாம் கிடைக்கும். ஜோதிடர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நீதித்துறையில இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கு தலைமுடி உதிர்வு கொஞ்சம் ஜாஸ்தியாவே தலைமுடி உதிர்வுங்கிற தொல்லை இருக்கலாம். அதனால உங்க தலைமுடியிலையும் கொஞ்சம் கவனம் எடுத்து பார்த்துக்கோங்க. ஏற்கனவே முடி உதிர்வு தொந்தரவு இருக்கவங்க கொஞ்சம் உடம்ப குளிர்ச்சியா வச்சுக்க பாருங்க. உங்க சுகஸ்தான அதிபதி, தாய் ஸ்தானம் சுகஸ்தானம் நான்காம் இடத்து அதிபதி உங்க ராசியிலேயே வந்தமரும் காரணத்தினால வீடு கட்டும் யோகம் நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உண்டு. நீண்ட காலமா சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். சொந்த வீட்டுக்கு குடி போகக்கூடிய யோகத்தை கொடுக்கும். ஒரு சிலர் பூமி, மனை, இடங்கள், நிலம் வாங்குவீங்க. ஒரு சிலருக்கு நீண்ட காலமா விற்பனையாகாத இடம், பூமி, மனை இதெல்லாம் விற்பனையாகும். பதவி உயர்வு நிச்சயம் கிடைக்கும். விவசாய துறையில இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பால், தயிர் இது மாதிரி உற்பத்தி செய்யறவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல இருக்கும். உங்க தாய்க்கு கடந்த காலகட்டங்கள்ல இருந்த உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல சரியாகும். தாயோட பிரிஞ்சு இருந்தவங்க கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். தாய் வழி சொத்துல இருந்த தொந்தரவுகள், தாய் வர்க்கம் சார்ந்தவர்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் இது எல்லாமே நீங்கும். நீண்ட காலமா வண்டி வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய, ஆசைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டத்துல வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகம் கிடைக்கும். அசையா சொத்து வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள் ஒரு சில ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உண்டு. ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த சூரிய பெயர்ச்சி உங்களுக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்கக்கூடிய நல்ல பயிற்சியா தான், அற்புதமான பயிற்சியா தான் இருக்க போதுங்கிறது தான் உண்மை. இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டா நல்ல முன்னேற்றம் நிச்சயம் ரிஷபராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.